Hi guys, welcome back to my channel. T N P S C இப்போ தான் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, எங்கேருந்து படிக்கிறது, எப்படி study plan போடுறது அப்படின்னு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட் ஸ்டெப் வந்து உங்களோட கரண்ட் லெவலை வந்து ஐடென்டிஃபை பண்ணுங்கள். ஸோ உங்கள் ப்ரிப்ரேஷனை நீங்கள் எந்த லெவல் லெவலில் இருக்கீங்க அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பிளான் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் பிகினராக இருக்கீங்களா, இல்லை இன்டர்மீடியண்ட்டாக, இல்லை வந்து அட்வான்ஸ்டாக அப்படிங்கிற மூணு மூணு செக்ஷனாக வந்து நான் பிரிச்சிருக்கேன். இப்போ Beginner பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து படிக்க ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பேசிக்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ ஸ்கூல் புக்ஸ் வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த் இருக்கக்கூடிய சமச்சீர் புக்ஸை வந்து கம்ப்ளீட்டாக வந்து படிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் அந்த அவுட் சோர்ஸ் போய்க்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்ஸை வந்து கம்ப்ளீட்டாக படிங்க பிகினராக இருக்கீங்க அப்படின்னா. இப்போ Intermediate பார்த்திங்கன்னா சில சப்ஜெக்ட்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து தெரியும், சில சப்ஜெக்ட் வந்து தெரியாமல் இருக்கும். இப்போ ஓரளவுக்கு அவங்க வந்து படிச்சிருப்பாங்க, கம் மொத்தமாக எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்ல முடியாது, பேசிக்ஸ் எல்லாம் தரவாக தான் இருப்பாங்க. அட்வான்ஸ்டு பார்த்திங்கன்னா அவங்க வந்துட்டு எல்லாமே படித்து முடிச்சிருப்பாங்க. பட் வந்துட்டு இந்த மாதிரி அட்டம்ப்ட் கொடுத்துட்ருப்பாங்க, திரும்ப வந்துட்டு நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு அவங்களாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து சால்வ் பண்ணலாம். இப்போ இதில் வந்து டெய்லி ஹார்ஸை எப்படி வந்து study plan போடுறது பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா ஒரு த்ரீ டு ஃபோர் ஹார்ஸ் வந்து ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு ஸ்டடி டேபிள் போடுங்க. இன்டர்மீடியட்னா ஒரு டூ டு த்ரீ ஹார்ஸ் கூட ஒரு நாளைக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணால் போதும். அட்வான்ஸ்டு ஆல்ரெடி நல்லா படித்து தரவாக தான் இருக்கீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு one to two hours plus test வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். Beginner பார்த்திங்கன்னா சில பேர் ஹோம் மேக்கராக இருப்பாங்க, சிலர் வந்து ப்ரைவேட் ஜாப்பில் ஒர்க் பண்ணிவிட்டு கவர்மெண்ட் ஜாப்புக்கு ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அவங்களாம் வந்துட்டு தயவு செஞ்சு உங்கள் ஜாபை வந்து குவிட் பண்ணிடாதீங்க. ஒரு பழமொழி சொல்லணுன்னா, மரத்தில் இருக்க பலாக்காயோட கையில் இருக்க கலாக்காயே மேலுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்துட்டு ஒரு ஜாப் கிடைக்கிற வரைக்கும் இருக்கக்கூடிய ஜாபை வந்து விட்டுறாதீங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி study plan வந்து அனலைஸ் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஏன் எப்போல்லாம் ஃப்ரீ ஹார்ஸ் கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரி பாருங்கள். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு ஒரு ப்ரைவேட்டு ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற ஒரு ஸ்டாஃப்னு எடுத்துக்கிறோம். அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஸ்கூல் எயிட் தேர்ட்டி நைனுக்குள்ளே போயிடும். ஈவினிங் வந்து ஒரு ஃபைவ் ஃபைவ் ஓ கிளாக் தான் வருவாங்க. ஃபைவ் தேர்ட்டி ஆயிரும் எப்படி வந்து ஃப்ரெஷ்ஷப்பாக எல்லாம் பண்ணுறதுக்கு. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு ஒன் ஹவர் வந்து ரெஸ்ட் எடுத்துருங்க. ஏன்னா காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. ஸோ உடம்பு வந்து ரொம்ப ட்ரெயின் அவுட் ஆயிரும். ஸோ வந்து ஒரு கம்ப்ளீட் ரெஸ்ட் வந்து வேணும். உட்காந்தா இருப்பீங்க, நின்றுட்டு இருந்திருப்பீங்க. ஸோ படுத்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லாட்டி ஒன் ஹவர் வந்து ரெஸ்ட்டு எடுத்துட்டு அப்புறம் படிங்க. உங்களுக்கு வந்து ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். இல்லை என்னால் வந்து சமைச்சிட்டு வேலை பார்த்துட்டு என்னால் அவ்வளோ அவ்வளோதான் படிக்க முடியாது அப்படின்னா ஏர்லி மார்னிங் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு ஃபைவ் ஓ கிளாக் இல்லைன்னா ஃபோர் ஓ கிளாக் எந்திரிச்சு ஸோ ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் வந்து உங்கள் ப்ரிப்ரேஷன் வந்து வச்சுக்கோங்க.
ஸோ வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு உங்கள் டைம் எப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி நீங்கள் ஒரு ஸ்டடி டேபிள் வந்து போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸாச்சும் நல்லபடியாக தூங்கி எந்திரிங்க. உங்கள் ஹெல்த்தை ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். உடம்ப நல்லா பார்த்துட்டா தான் படிக்கவே முடியும். ஸோ உங்கள் ஹெல்த்தை பார்த்துட்டு உங்கள் ஸ்டடி டேபிளையும் கரெக்டாக போட்டுக்கோங்க. நான் இந்த மாதிரி மூணு லெவலில் நான் பிரித்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸை கையில் எடுத்து வச்சுட்டு வேர் டு ஸ்டடி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிஎஃபாக எடுத்து வச்சுட்டாலும் ஓகே தான், இல்லை நோட் பண்ணி நீங்கள் நோட்டில் எழுதி வச்சுட்டாலும் ஓகே தான். அது உங்களோட கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல்ல ஒரு செவன் பார்ட்ஸாக வந்து பிரிங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தமிழ் ஆர் இங்கிலீஷ் எது ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி தான். Maths, history, geography, polity, science plus current affairs இந்த மாதிரி வந்துட்டு ஒரு செவன் பார்ட்ஸாக வந்து பிரித்து வச்சுக்கோங்க உங்கள் சிலபஸை. ஸோ அதை எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ Beginner பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸாஸ் படிக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன், அப்படி தானே? அப்போ டெய்லி வந்து ஒரு சாப்டர் வந்து படிங்க. இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்துட்டு அந்த இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு டெல்லி சுல்தான் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டுவெண்ட்டி மினிட்ஸில் ரீட் பண்ணி முடிச்சிருங்க டக்குன்னு அந்த சாப்டர். டுவெண்ட்டி மினிட்ஸ்லேருந்து ஹாஃப் அன் ஹவர் ஸ்பீடாக ரீட் பண்ணுங்கள். இப்போ ஏன்னா அது வந்து ஒரு கண்டினியூட்டியாக தான் இருக்கும், படிக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், புரியும். ஸோ அந்த முக்கியமான பாயிண்ட்ஸ் அடுத்த ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ஹைலைட் பண்ணி வச்சுக்கோங்க. எது எது நம்ம கீ பாயிண்ட்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுட்டு அடுத்து வந்து கீ பாயிண்ட்ஸுக்கு பதிலாக நீங்கள் வந்துட்டு மைண்ட் மேப் மாதிரி ஃபாலோ பண்ணி நீங்கள் எழுதலாம். ஸோ it உங்களுக்கு லாஸ்ட் மினிட் ரிவிஷன் எல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த வீடியோ வந்து லாஸ்ட்லேயும் வைக்கிறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும். நெக்ஸ்ட்டு இந்த ஒன் ஹவரை வந்துட்டு எப்படி படிக்கணும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு மேஜர் சப்ஜெக்ட் எடுத்துக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு ஹிஸ்ட்ரி, பாலிட்டி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மேஜர் சப்ஜெக்ட். அதில் ஒரு சாப்டரை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி இந்த மாதிரி படிங்கன்னு சொல்லிட்டு செகண்டு செகண்ட் அடுத்த ஒரு மணி நேரத்தில் வந்துட்டு தமிழ் ப்ளஸ் மேக்ஸு இது தேர்ட்டி மினிட்ஸ் இது தேர்ட்டி மினிட்ஸ் அப்படின்னு சொல்லி பிரிச்சுக்கோங்க. அடுத்த ஒன் ஹவரில் வந்து மொத்தமாக படித்ததை ஃபுல்லாக ஒரு ரிவைஸ் பண்ணி அதுலேருந்து ஏதாச்சும் டெஸ்ட் அட்டன் பண்ண முடியுதான்னு பாருங்கள். இப்போ நீங்கள் ஒரு டாபிக் படிச்சிருந்தாலும் அந்த டாப்பிக்கில் டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். ஏதாச்சும் இப்போ யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்சிக்யூஸ் இருக்கும், அதை வந்து அட்டன் பண்ணி பாருங்கள். ஏன்னா அதை நீங்கள் அட்டன் பண்ணுறப்ப ஸோ இப்படியெல்லாம் குப் இப்போ குப்தர்கள்னு படிச்சிருக்கீங்கன்னா இப்படியெல்லாம் கூட குப்தர்கள்லேருந்து கொஸ்டின் கேட்பாங்களே ட்விஸ்டடாக. ஸோ இப்படி ஃபாலோ பண்ணணுமா, இப்படி படிக்கணுமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் டாபிக் படிக்கையில் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நீங்கள் படிக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ டெஸ்ட்டுங்கிறது உங்கள் மிஸ்டேக்ஸை வந்து ரெக்டிஃபை பண்ணி அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ டெஸ்ட்டு எப்போவுமே நீங்கள் ஒரு டாபிக் படிச்சிருந்தாலும் சரி, ரெண்டு டாபிக் படிச்சிருந்தாலும் சரி, ஸோ படித்து முடிச்சுட்டு அதில் வந்து அட்டன் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ உங்கள் லெவலை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிக்க முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீக்லி பிளான் வந்து வைங்க. வார வாரம் ஒரு பிளான் போடுங்க. அதாவது ஒன் மந்த்து டூ மந்த்துக்கெலாம் பிளான் பண்ணாதீங்க. ஸோ என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் சொல்கிறேன். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மண்டே வந்துட்டு ஒரு கோர் சப்ஜெக்டோட மிக்ஸ் பண்ணிக்கிங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி ப்ளஸ் மேக்ஸு அந்த மாதிரி படிங்க. ஹிஸ்ட்ரி படிச்சுட்டு மேக்ஸ் படிச்சுட்டு தமிழையும் விட்டுறாதீங்க, தமிழையும் படிச்சுக்கோங்க. அடுத்து டியூஸ்டே பார்த்தீங்கன்னா ஜாக்ரஃபி ப்ளஸ் தமிழ் அப்படி படிக்கலாம். இல்லாட்டி வெனஸ்டே பார்த்தீங்கன்னா polity plus maths, so science plus Tamil. Friday வந்து பார்த்தீங்கன்னா economics plus maths plus current affairs அந்த மாதிரி பண்ணலாம். சாட்டர்டே ஃபுல்லாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஃபுல் ரிவிஷன் வந்து பண்ணலாம். அந்த ஃபுல் ரிவிஷனாக நோட்ஸு ப்ளஸ் மைண்ட் மேப் ரெண்டுமே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. சண்டே வந்து ஒரு ஃபுல் டெஸ்ட் இருக்க மாதிரி ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து இருக்க மாதிரி மேண்டேட்ரியாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ அது நீங்கள் இன்னும் நல்லா இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து ஒரு மந்த்லி ஸ்ட்ராட்டஜி ஒன்று இருக்குது, அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒன் மந்தில் சிக்ஸ்த்து டு டென்த்து இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்ஸில் எல்லா பேசிக்ஸையும் கரெக்டாக படிச்சிருங்க. ஹிஸ்ட்ரியோட பேசிக்ஸு, பாலிட்டி பேசிக்ஸு, மேக்ஸோட ஃபண்டமெண்டல்ஸ் இது எல்லாமே கம்ப்ளீட்டாக அந்த ஒன் மந்த்ஸ் படித்து முடிச்சுட்டு டெய்லி வந்து ஒரு டுவெண்ட்டி எம்சிக்யூஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள் அந்த மந்த் ஒன் மந்த்து ஃபுல்லாக. செகண்ட் மந்த் வந்து இப்போ நீங்கள் ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் போட்டிங்க, அப்போ லெவன்த்து டுவெல்த்தோட பாலிட்டியோட இம்பார்ட்டன்ட் ஏரியாஸ் படிக்கலாம், ஜாகிரஃபியில் இந்தியன் சாப்டர்ஸு, எக்கனாமிக்ஸு. அடுத்து வந்து டெய்லி தேர்ட்டி எம்சிக்யூஸ் போட்டு பாருங்கள். அப்புறம் வீக்லி ஃபுல் டெஸ்ட் இப்படி அட்டன் பண்ணி பாருங்கள். தேர்ட் மந்த் வந்து ரிவிஷன் ப்ளஸ் டெஸ்ட் அப்படி வச்சுக்கலாம். டெய்லி ஒன் ஃபுல் டெஸ்ட்டு. அப்புறம் ராங் ராங் ஆன்சர்ஸை வந்து நோட் பண்ணி வச்சு அதை ரிவைஸ் பண்ணுங்கள். தப்பு சகஜம்தான், ஆனால் அந்த தப்பை நீங்கள் ரெக்டிஃபை பண்ணிடணும். தப்பு தப்பு பண்ணோடனே அதை வந்துட்டு ஓகே ராங்கா சரி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போயிடக்கூடாது. சரி எந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்கோம், அடுத்து இதை வராமல் பார்த்துக்கணும் அப்படின்னு நீங்கள் கரெக்டாக உங்களை நீங்கள் பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களோட ராங் ஆன்சர்ஸை நீங்கள் குறைச்சிட்டே வரலாம். ஸோ that உங்களோட ஸ்பீட் பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப இம்ப்ரூவ் ஆகும். டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் படிங்க, அப்புறம் ஃபார்முலாவை ரிவைஸ் பண்ணுங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ் இருந்துச்சுன்னா அதை சால்வ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இதில் ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான மெட்டீரியல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எக்ஸாம்பிளுக்கு Samacheer books, monthly current affairs, ஏதாச்சும் ஒரு கோச்சிங் பிடிஎஃப் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை ஃபாலோ பண்ணுறது, test series weekly weekly follow பண்ணுங்கள். இந்த மாதிரி கரெக்டான மெட்டீரியலை ஃபாலோ பண்ணால் தான் உங்களால் எக்ஸாம் கிராக் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து நோட்ஸ் வந்து எப்படி எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்லைன் நோட்ஸ் மாதிரி. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஜிடிபின்னு எடுத்துக்கிறோமே, அது வந்து பார்த்திங்கன்னா மொத்த ஒரு நாட்டில் ஒரு வருஷத்துக்குண்டான மொத்த சம்பாத்தியம் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜிடிபி அப்படின்னு சொல்லிட்டு வரும், மொத்த உள்நாட்டு உற்பத்தி. ஸோ இதுக்கு வந்து சிம்பிளாக வந்துட்டு ஷார்ட்கட்ஸ்லாம் வச்சு படிங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நா அதாவது ஒரு நாட்டில் ஒரு வருஷத்துக்கு சம்பாரித்த மொத்த டோட்டல் மணி தான் வந்து ஜிடிபி அப்படிங்கிறது. அப்போ இந்த மாதிரி முக்கியமான கீ பாயிண்ட்ஸ் எதுவோ அதை வச்சு ஹோல் டாப்பிக்கை படிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் mind map, flow charts, important dates and articles இதெல்லாம் வந்துட்டு நோட் பண்ணி வச்சு படிங்க. நெக்ஸ்ட் வந்து அவாய்ட் பண்ணக்கூடிய எந்த மிஸ்டேக்ஸ்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணணும் Tnpsc ஸ்டூடெண்ட்டாக பார்த்தீங்கன்னா, ரீடிங் மட்டும் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, எந்த ப்ராக்டிஸும் இருக்காது, எந்த டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் எதுவுமே பண்ணாமல் சும்மா வாசிச்சுட்டே இருக்கிறது, எழுதி எழுதி நோட்ஸ் எடுக்கிறது, அது மட்டும் யூஸ்ஃபுல்லாக இருக்காது. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, நம்மளால் இந்த டாப்பிக்லேருந்து நம்ம படித்து முடிச்சிட்டோம், அதுலேருந்து ஆன்சர் பண்ண முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் டெஸ்ட்டு மூலயமா தான் தெரிஞ்சுக்க முடியும். நெக்ஸ்ட் வந்து ரிவிஷனை வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க.
நீங்கள் எவ்வளோ படிச்சிருந்தாலும் ரிவைஸ் பண்ணாமல் போகிறது மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆயிரும். இதுக்கு அது வருமா, இது வருமா? ரிவைஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வந்து கிடைக்கும். ஸோ ரிவிஷன் வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் வந்து சிக்ஸ்த்து டு டென்த் இருக்க சயின்ஸை வந்து ஸ்கிப் பண்ணாமல் படிங்க. ஸோ அதுவுமே ரொம்ப இம்பார்ட்டனாக இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடியது. ஸோ அதுக்கு வெயிட்டேஜ் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை படிக்காமல் போயிடாதீங்க. சிக்ஸ்த்து டு டென்த்து வர சிக்ஸ்த் டு டென்த் இருக்கக்கூடிய சமச்சீர் புக்ஸில் இருக்க சயின்ஸையாச்சும் நீங்கள் ஃபாலோ பண்ணி படிங்க. அடுத்து வந்து கன்சிஸ்டன்சியாக படிங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் எல்லா வீடியோவிலும் நான் சொல்லிகிட்டு இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களால் எக்ஸாம் கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். நீங்கள் கன்சிஸ்டன்சியாக பண்ணணும். நான் எல்லா வீடியோவிலும் சொல்லக்கூடியது அதுதான். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.